அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் அறிவோம். போன காணொலியில ஏஐ சார்ந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பல தகவல்களை நமது சிறப்பு விருந்தினர் திரு ஆலடி எழிலவன் அவங்க வந்து பகிர்ந்துகிட்டாங்க. சோ அதனுடைய கண்டினியூவேஷனா இந்த எபிசோட்லயும் சார் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான பல தகவல்களை, புது புது தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க காத்துட்டு இருக்காரு. சோ ஒலிவண்ணன் சார், நீங்க உங்களுடைய கேள்வியை முதல்ல கேளுங்க.
முதல்ல வந்து பாராட்டுறோம். ஏன்னா வந்து நீங்க எழில்வாணன் வந்து இதுல வந்து இந்த துறை வல்லுநர். அவர் நமக்கு நிறைய செய்திகள் போன தொடர்ல சொன்னாரு. குறிப்பா வந்து இன்னைக்கு இப்ப எப்படி வந்து செயற்கை நுண்ணறிவுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கு இப்ப கல்வித்துறையில, சமூகத்துல எப்படி இருக்கு, அதை எப்படி உள்வாங்கணும். முக்கியமா அவர் சொன்னது என்னன்னா, இதை வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் மாதிரி தனியா பிரிச்சிட முடியாது. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும்னு அவசியமே இல்லாம இருந்தது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் தெரியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு எழில் அவர்கள் சொன்னது வந்து ஒரு இன்டகிரேஷன் ஆஃப் கோர்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே வந்து எப்படி டிரைவிங் வந்து அமெரிக்காவுக்கு போற டிரைவிங் இல்லைன்னா அமெரிக்காவுக்கு வராதீங்கன்னு சொல்றது போல, இது எந்த துறைக்கு போறதா இருந்தாலும் ஏஐ இல்லாம வராதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அது அவருக்கு வந்து அந்த போன தொடர் ரொம்ப முக்கியமான சொன்னது வந்து எப்படி இன்னைக்கு மாணவர்கள் வந்து தங்களை தகவமைத்துக் கொள்கிறார்கள். அது ரொம்ப கேட்கறதுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. மாணவர்கள் எப்படி இன்னைக்கு வந்து தங்களை வந்து ரொம்ப வேகமா அதுக்கு இன்டகிரேட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். இப்ப கேள்வி வந்து மாணவர்கள் பத்தி இல்ல, மிக முக்கியமானவர்கள் வந்து ஆசிரியர்கள். என்னுடைய அனுபவத்துல ஒரு 15 கல்லூரிகளுக்கு வந்து பல பகுதிகளுக்கு போன போது மாணவர்கள் வந்து 90-95% வந்து இந்த செயற்கை நுண்ணறிவை பற்றி தெரிஞ்சிருக்கிறாங்க. சோகமான விஷயம் என்னன்னா, ஆசிரியர்களுக்கு வந்து பெரும்பாலானோருக்கு அது ஒண்ணுமே தெரியல. அதிகப்படியா தெரிஞ்சது சாட் ஜிபிடிங்கிற வார்த்தை. இப்ப கேள்வி என்னன்னா, இந்த வரப்போற 2025 தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாங்க. இந்த கால் நூற்றாண்டு தான் உலகையே வந்து புரட்டி போட போகுதுன்னு சொல்ல போறாங்க. இப்ப எழில் அவங்ககிட்ட என்னுடைய கேள்வி எப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆசிரியர்கள் இந்த சிஸ்டத்துக்கு எப்படி தங்களை தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க? அப்படி தயார்படுத்தி பண்ணலன்னா உங்களை போன்ற கல்வி நிறுவனங்கள் அவர்களை வந்து எப்படி தயார்படுத்துது? இதான் எனக்கு.
உண்மையிலே இது வந்து ஒரு, ஏன்னா ஆசிரியரோட பணி வந்து நமக்கு எல்லாம் தெரியும். சமுதாயத்தின் மாற்றத்துக்கு வந்து வித்திட்டவர்களே ஆசிரியர்கள் தான். ஆனா தொழில்நுட்பம் வரும்போது இது ஒரு வித்தியாசமான ஒரு தொழில்நுட்பம். நான் நீங்களே சொன்னது போல பார்த்தா அனைத்து துறை ஆசிரியர்களுக்கும் இது வந்து மாணவருக்கும் தேவை, ஆசிரியர்களுக்கும் தேவை. அப்ப நிச்சயமா பலதரப்பட்ட கட்டமைப்புகள் வந்து இதை நம்ம வந்து அணுக வேண்டியிருக்கு. நான் கடந்த காணொலி கூட சொல்லியிருக்கேன், நேர்காணலோட சொன்னாங்க இல்லையா, 35-40 வயசுக்கு அப்புறம் அந்த கற்றல்ன்றது நம்மெல்லாம் வந்து ஒரு கர்டைல் பண்ணிப்போம் நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா. ஆனா வெளிநாடுகள்ல மேல்நாடுகள் பார்த்தா they keep on learning. So அந்த மைண்ட் செட்டை வந்து நம்ம வந்து ஆசிரியர் முதல்ல எந்த காலகட்டத்தில், அதுவும் குறிப்பா இது போன்ற மாபெரும் தொழில்நுட்ப புரட்சி நடக்கும் போது they have to embrace that technology. இல்லைன்னா they will be outdated. அந்த ரிஸ்க்கு ரெடியா? அப்போ என் ஜாப் அட் ரிஸ்க்னா என்ன பண்ணுவேன்?
அப்போ நான் be forced to learn. So அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர்ல சில பேர் கத்துப்பாங்க. அப்படி இல்லைன்னா அரசாங்கம், பல்கலைக்கழகங்கள், கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள் வந்து இப்ப நம்மளாம் நிறைய இடத்துல பார்த்துருப்போம். கான்ஃபரன்ஸ் நடக்கும், செமினார் நடக்கும், ட்ரெயின் the trainer நடக்கும், டீச்சர்ஸ்க்குன்னு ஸ்பெஷலைஸ்ட் ஒர்க் ஷாப் நடக்கும். If not to the as to the details of student level, but they should know இப்படி ஒரு மாற்றம் நடந்துட்டு இருக்குங்க, இதை நீங்க கத்துக்கிட்டு மாணவர்கள் மத்தியில போய் நீங்க கடத்தலைன்னா உங்களோட வேலை வாய்ப்பு மட்டும் இல்லை, மாணவர்கள் ஒன்று வந்து நான் கடந்த கால சாதாரணமா உங்களை எடை போட்டு போயிட்டே இருப்பாங்க. Then you will be outdated. Once you become outdated, after some point time you will become obsolete. அப்போ நீங்க வந்து ஒரு ஒன்லி ஆன் பேப்பர் தான் நீங்க ப்ரொஃபஸர் இருப்பீங்க, ஆன் பர்ஃபார்மன்ஸ் வந்து you will be. So அந்த ஸ்கேரினஸ் வந்து நம்ம வந்து கொண்டு வரணும். ஆனா அது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா, நம்ம நிறைய விஷயங்களை பார்க்கும்போது ஆன்லைன் கோர்சஸ் வந்து இதை வந்து ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிக்கும். அப்ப நம்ம கடந்த கொரோனா பீரியட்லயே பார்த்தோம், நிறைய ஆன்லைன்லயே கிளாஸஸ் எடுத்து எவாலுவேட் பண்ணி பசங்களை வந்து அது நல்லதா நல்ல முறையா இல்லையான்னு அன்னைக்கே காலகட்டத்துக்கு தேவையா பட்டது, வேற வழி இல்லை. இன்னைக்கு கூட நான் கல்லூரிலாம் பார்க்கும்போது கொரோனா பேட்ச்னே சொல்லுவாங்க, 2021 22லாம் கொரோனா பேட்ச்னு சொல்லி ஒரு டேக் பண்ணுவாங்க. இனி வருங்காலத்துல ஏஐ பேட்ச்னு சொன்னீங்கன்னா அவன் எல்லாம் ஆன்லைன்ல கத்துக்கிட்டு வந்த பசங்கன்னு சொல்றான். அப்போ ஆக்சுவலி ஒரு பேராசிரியர் வந்து தான் அந்த வகுப்புக்கு போகும்போது ஒரு கீ, ஒரு ஆளுமை மாதிரி. அந்த என்னோட மாணவர்களுக்கு நான் வந்து புதுசா ஒன்னை கற்றறிந்து அவங்களுக்கு அந்த கல்வியை வந்து கடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் அவங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். அதை உணர வைப்பது வந்து அனைவரின் கடமை. ஆனா அது வந்து பேராசிரியர்கள் எவ்வளவு விரைவாக உணர்றாங்களோ முதல்ல அது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வேலை உத்தரவாதத்துக்கும் பாதுகாப்பு வரும். அப்பதான் நீங்க அடுத்த தலைமுறைக்கு அந்த தொழில்நுட்பத்தை வந்து எளிதாக கடத்த முடியும். இது வந்து ஒரு நம்ம விரைவாக நம்ம வந்து இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்துல வந்துகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன்.
சார், அவர் வந்து ஆசிரியர்கள் தரப்புல இருந்து கேள்வி கேட்டாரு. இப்ப நான் என்ன கேட்க நினைக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, ஏஐல வந்து கற்றல் முறை, கற்றுக் கொடுக்கும் முறை அதையும் தாண்டி அந்த ஒரு காலேஜ் எஜுகேஷனுடைய பர்பஸையே வந்து இது அந்த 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 அடித்தளத்தையே இது வந்து ஆட்டி பார்க்குமா? ஏஐக்கு அந்த ஒரு பவர் இருக்குமா? காலேஜ் எஜுகேஷனே இனி தேவையா அப்படிங்கிற நிலை கூட வருமா சார்?
இந்த ஆபத்து மேலோட்டமா பார்க்கும்போது ஆமான்னு தோணுங்க. அப்படி பாத்தீங்கன்னா 400 வருஷமா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி எங்குது, எத்தனை யூனிவர்சிட்டி இதை விட பெரிய பெரிய மெட்டமார்பிக்கல் சேஞ்சஸும் பேரழிவுகளா சந்திச்சு கூட நிலை இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சவால். அந்த சவாலை வந்து எப்படி எதிர்கொள்ளுன்னு பார்க்கும்போது இன்றைய காலகட்டத்தில் அரசாங்கமும் பல்கலைக்கழகங்களும் இதெல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருப்பார்கள். மேபி கொஞ்சம் டிலே ஆகலாம், அதுக்கு உண்டான ஒரு சரிவுகள் ஏற்பட்டு மறுபடியும் சீரமைக்கப்படலாம். அந்த சரிவுகள் இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் படிக்கப்படும் மாணவர்களும் பேராசிரியர்களும் ஓரளவுக்கு பாதிக்கப்படும். Whenever there is a change is happening during the course of change, there will be some negative impact. அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம படுத்தி ஓவர் கம் பண்றதா இருக்கு. ஸோ அடிப்படை மாறுதல் வந்து நான் வந்து அவ்வளவு பெரிய ஆபத்தெல்லாம் இது நான் வந்து ஒரு யூனிவர்சிட்டிலாம் மூடிடுவாங்க, காலேஜுக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸே வர மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எல்லாம் I don't ஃபோர்ஸி, அப்படிலாம் இருக்காது. ஆனா உள்ள வந்துட்டீங்கன்னா இனிமே வழக்கமான டீச்சிங் மெத்தடாலஜி, வழக்கமான எக்ஸாம் மெத்தடாலஜி, வழக்கமான அசஸ்மெண்ட் மெத்தடாலஜி, இதெல்லாம் வந்து ஏஐ வந்து பெரிய கேம் பிளே பண்ணும். ஸோ உள்ள வரும்போது நான் ஒரு முன்னாடி வந்து கல்லூரி வந்து ஒரு பாடசாலையா பார்ப்பேன். ஒரு காலத்துல அது வந்து ஒரு போதிக்கக்கூடிய இடமா கோயில் போல பார்ப்பாங்க. இனிமே அது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர்ஸா மாறிடும். It will be an research orient centers. நான் ஏய் நீ இன்னைக்கு என்ன ரிசர்ச் பண்ணிட்டு வந்த, நீ எனக்கு என்ன டாபிக் பண்ணிட்டு வந்தீங்க சார், இந்த டாபிக் எப்படி சார் இருக்கும் அப்படி அந்த மாதிரி தான் உளவியலாம் மாறும்போது இப்ப நீங்களே சிரிக்கிறீங்க இல்லையா? So it looks very healthy. So அந்த ஒரு மாற்றம் வரும்போது நிறைய புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய முன்னேற்றங்கள், முன்னெடுப்புகள்லாம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிச்சயம் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். So I see something progressive and challenging.
இது சரியான பதில். ஏன்னா நான் வந்து ஒரு வேற சென்னையில இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு கல்லூரியினுடைய தாளாளர்கிட்ட கூட பேசினா, ஒரு கலை அறிவியல் கல்லூரி. இதே விவாதத்துல அவரும் சொன்னாரு, இன்ஸ்டிடியூஷன்ஸோட ரோல் வந்து ரீடிஃபைன் ஆயிரும். பாடம் கத்துக்கிற போன இடத்தோட இதே வார்த்தை தான் பயன்படுது, it become more of a research சென்டரா போயிடும் அப்படின்னாரு. I'm so glad that வந்து எஜுகேஷனிஸ்ட் வந்து share similar views.
Sir, research centre, progressive, நல்ல மாற்றம், முன்னேற்றம், இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் சைடையும் நாம கண்டிப்பா பேசணும் இல்லைங்களா சார்? இப்போ ஏஐ மூலியமா நீங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டேட்டாலாம் நம்மளால எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது இதுல பிரைவசி ரொம்பவே அடிபடும் இல்லைங்களா? ஸோ ஸ்டூடெண்ட் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் சர்வேலன்ஸ் அண்ட் ப்ரெஷர் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகுமா?
கண்டிப்பாங்க. நார்மலி இந்தியன் மெத்தடாலஜிலே ஸ்டூடெண்ட்ஸை வந்து கண்காணிக்கிறது தான் எங்களோட கல்வியாளர்களுக்கு பெரும் வேலையா இருக்கு. அதுவும் பெற்றோரையும் கேட்பாங்க, சார் எப்படியாவது என் பையனை கரையேத்துறீங்க எப்படியாவது. So we are forced to supervise, monitor, govern, control, any terminologies போடலாம். இனிமேல் அது ஏஐ அல்காரிதம் வரும்போது இன்னும் கூட அதிகமா அது வரும். You have to ஒரு தொழில்நுட்பம் வளரும் போது சாதக பாதகங்கள் இருக்கும்போது surveillance and your private datas will no more பிரைவேட்டுங்க. Even not even academic, your personal life, ஒரு 10 மினிட்ஸ் நீங்க தூங்கினா கூட 10 மினிட்ஸ் தூங்கிட்டீங்கன்னு கண்டுபிடிச்சு கூட சொல்ற அளவுக்குலாம் நிக்கலாம் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா மாறிடுச்சு. So privacy is all nowadays, you should not worry. இப்போ நம்மளே சொல்றோம் ஒரு பெண்களை பத்தி ஏதாவது போட்டா நம்ம இப்போ பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்றோம், ஜஸ்ட் மூவ் ஓவர் it. நீ தப்பு செய்யல, நீ ஏன் பிரைவசி பத்தி பயப்படுற? தப்பே செஞ்சுட்டா கூட அது பர்சனல்னா பர்சனல்னு ஏஐக்கு தெரியும். நான் 100 பேர்கிட்ட தப்பு பண்ணாதான் அதுக்கு அது வந்து குற்றமா மாறப்படும். சில விதிமீறல்கள், சில ஒரு அசௌகரியமான சூழல்கள்லாம் அது வந்து ஏஐ எல்லாம் ஃபியூச்சர்ல அந்த அல்காரிதமையோட கரெக்ட் பண்ணி கொடுத்தோம். These things are acceptable அப்படின்னு கூட அல்காரிதம்லாம் மாறிடும். கண்டிப்பா சர்வேலன்ஸ் அண்ட் பிரைவசி வந்து it is the price that we are going to pay for AI.
Nothing is private. இதெல்லாம் ஆல்ரெடி வந்துருச்சு. பசங்க பத்தி சர்வேலன்ஸோ, இன்னைக்கு ஒரு பையன் வந்து காலேஜே சர்வே பண்ணி தான் வச்சிருப்பான். அந்த அளவுக்கு datas are already very enormously available.
ம்.
We have to
தப்பு எதுவும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது சொன்னாரு, சிட்டி லிமிட்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கிரைம்ஸ் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிச்சு, mainly because of CCTV. So ஸ்நாச்சிக்கோ இந்த மாதிரிலாம் குறையுது. எங்க சிசிடிவிகள் இல்லையோ அதை தான் தேடி வந்து போறாங்க. ஸோ நம்ம வந்து நீங்க ஏன் தப்பா எடுத்துக்கணும்? அப்படி பார்த்தா இப்போ சர்வீலியன்ஸுங்கிறது வந்து அந்த அர்த்தத்துல இல்லை, உங்களுடைய பாதுகாப்பாக கூட இருக்க முடியும். அவர் எழில்வாணன் சொன்னது மாதிரி வந்து நீங்க நான் தப்பு செய்யாத வரைக்கும் நான் வந்து எதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க டேட்டா போகிறது சொல்லுங்க சார்.
சர்வேலன்ஸ் சொல்லும் போது அந்த இப்ப ரீசெண்டா நான் வாசிச்ச நெக்ஸஸ் புக்ல கூட எத்தனை சிசிடிவி இருக்குன்னு ஒரு டேட்டா சொல்றாரு அந்த புக்ல. உலகத்திலே சைனா தான் அதிகமான சர்வேலன்ஸ் இருக்கு. 1:1. China having 1 CCTV per population. I think globally it is only 8:1. இந்தியால it is 24, 23 to 24:1. அப்போ எவ்வளவு கேமராஸ் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஏதோ ஒரு வகையில சர்வே. அண்ட் இதெல்லாம் வந்து நான் சொல்றது CCTV. Your mobile itself is a surveillance.
ம்.
ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணும் போதோ நீங்க வந்து கேட்டுறேன், நான் இன்னைக்கு இந்த மொபைல் நான் சுவிட்ச் கேமராவை ஆன் பண்ணலன்னா கூட என் மொபைலை அவன் வந்து கேமராவை நினைச்சா ஆப்ரேட் பண்ணி இந்த மொபைல் எங்க இருக்குன்னு அவன் ட்ராக் பண்ணிக்குவான். அந்த கேமரால நினைச்சா எடுக்கலாம். அவன் எடுக்கிறானா இல்லையான்னு தெரியாது.
ம். ம்.
Tomorrow when I am involved in some criminal activity or somewhere somebody is going to surveillance, that mobile operator or that application can track my camera. So surveillance இன்னைக்கெல்லாம் டேட்டாலாம் நீங்க சுய கட்டுப்பாடு, அந்த self discipline is the way forward. But அந்த டிசிப்ளின்ன்றது அதோட definition can vary from person to person, country to country, culture to culture, organisation to organisation. So your inner consciousness will tell you. But அண்ணன் சொன்ன மாதிரி இது இன்டைரக்டா இந்த பெட்டி கிரைம்ஸ் இனிமே எல்லாருக்குமே தெரியும். நான் தப்பு செஞ்சா என்னை மாட்டிப்பேன், this mobile phone will somehow is a very crucial evidence of your activity, உங்களையும் அறியாம. ஸோ பாத்தீங்கன்னா கொஞ்சம் மெச்சூர் ஆகும்போது கண்டிப்பா இது வந்து தவறுகள் வரும். ஆனா சைபர் கிரைம்ஸ் வரும்போது பாத்தீங்கன்னா இந்த financial fraud, data theft, harassments இந்த மாதிரி எல்லாம் ஒரு சொசைட்டில அந்த அவுட்வேர்டா நடக்கிறதெல்லாம் கூட குறையலாம். இதெல்லாம் வந்து மாணவர்கள் இதெல்லாம் இந்த வல்னரபிலிட்டி ஃபேக்டர்ஸ்லாம் நம்ம வந்து விரைவாக அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து அதை ஈஸியா எடுக்கிறாங்க. இப்ப பாருங்க, நம்மலாம் நம்ம போன்ல வந்து ஒரு 10 ஆப் வச்சிருப்போம். இதே ஒரு ஸ்டூடெண்ட் மொபைல் எடுத்து பாருங்க, ஒரு ஆள் 40 ஆப் 50 ஆப் வச்சிருப்பாங்க. ஸோ 50 பேர்கிட்ட நீங்க வந்து உங்க டேட்டாவை கொடுக்குறீங்க.
ம்.
ரீசெண்டா நான் ஆர்டிக்கல்ல படிச்சேன், நான் 10 வருஷம் முன்னாடி ஆங்கிரி பேர்ட்ஸ் விளையாடாதவங்களே கிடையாது.
ம்.
நானும் விளையாடிருப்போம் இல்லையா ஆங்கிரி பேர்ட்ஸ் 10 இயர்ஸ் முன்னாடி. அவங்க தான் first company to extract personal details of the users. So அதனால தான் ஆங்கிரி பேர்டு அவ்வளோ ஹிட் ஆச்சு.
Okay
அதுக்கப்புறம் அவங்க அந்த அல்காரத்தை வந்து பல நாட்டுக்கு அந்த டேட்டா வித்திருக்காங்க, பல நாட்டுகளுக்கு, பல சர்வேக்கு, பல ரிசர்ச்சுக்கு வந்து வித்திருக்காங்க. இப்போ நீங்க இன்னைக்கு யோசிக்கானீங்க, நான் எவ்வளவு நேரம் ஆங்கிரி பேர்டு விளையாண்டேன், எத்தனை எத்தனை குருவியை கொன்னேன், எத்தனை தடவை உண்டிகோல் கல் அடிச்சேன், பாம்பு போட்டேன்லாம் பாத்தீங்கன்னா, that all the time that you have been playing Angry Bird, your data was accessed, screened, downloaded, analyzed by that organization 10 years back. So see the vulnerability factor. So இதெல்லாம் வந்து மாணவர்களுக்கு வந்து இனிமே நம்ம வந்து பேசும்போதெல்லாம், இப்போ நாங்களாம் இனிமே நான் முன்னாடி மாணவர்கள் போனால் நான் மோட்டிவேஷன் ஸ்பீச்சு ஹிஸ்டரியை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த ஏஐயோட டீட்டெயில்ஸை வந்து நம்ம உரை நடத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதுலதான் நம்மளோட அண்ணனோட இந்த முன்னெடுப்பை நான் வந்து ரொம்ப வரவேற்று பாராட்டுறேன்.
Okay sir. So இப்படி ஒரு பயங்கரமான ஏஐ வந்து உங்களுடைய பயன்பாட்டுல எப்படி இருக்கு சார்? நீங்க எந்த அளவுக்கு இதை பயன்படுத்துறீங்க? இந்த பயன்பாட்டுல நீங்க வியந்த ஒரு சில விஷயங்கள் ஏதாவது இருக்குங்களா சார்?
உண்மையங்க, இப்போ நான் வந்து கல்லூரியாளராக இருக்கேன், ஒரு எழுத்தாளர் வாசிப்பாளர் இருக்கேன், என்னோட நான் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் கூட நடத்துறேன். இப்போ உண்மையிலே கல்வியாளராக பார்க்கும்போது எனக்கு அதுல வந்து பயன்பாடு இன்னும் மெச்சூரே ஆகலைங்க. காலேஜ் ஸ்கூல்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்னும் மெச்சூரே ஆகலை. என்னோட ரீடிங் அண்ட் ரைட்டிங்ல it is having a huge influence. ஒரு புக்கை நான் டக்குன்னு பண்ணலாம், அது மாதிரி சர்ச் பண்ணலாம். பட் ஆஃபீஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிறைய ஆட்டோமேஷன் டூல்ஸ்லாம் வந்து ஏஐ வச்சு யூஸ் பண்றோம். நான் ஒரு டிசிஷன் எடுக்க போறோம், அது வந்து ஏஐல சும்மா ஒரு கொஸ்டினை கேட்டால் அது வந்து நான் யோசிக்காத ஒரு 4-5 ஆப்ஷனை கொடுக்குது. வேற இதே நான் பாத்தீங்கன்னா நான் ஒரு மீட்டிங் போட்டு என்னோட மேனேஜர்ஸ் 10 பேரை உட்கார வச்சு நான் உங்ககிட்ட கருத்து கேட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி ABCD ranking போட்டு வாங்குறத எனக்கு 2 மினிட்ஸ்ல எனக்கு ஒரு ரிப்போர்ட் கிடைக்குது. Which is என்னோட decision making becomes very very faster and reliable also. So இதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களோட அன்றாட வாழ்க்கையில வந்து நிறைய விஷயங்களை நீங்க வந்து அப்ளை பண்ணி பார்க்கும்போது it is easily doable.
Easy.
So அப்போ இதே தான் நீங்க நான் மூணு வகையான ஆக்டிவிட்டிஸ் நான் இன்வால்வ் ஆகிருக்கும் போது ஒரு ஆக்டிவிட்டிஸ் நான் வந்து எனார்மஸ் பெனிஃபிட்டை பார்க்குறேன். கல்லூரின்னு பொறுத்த வரைக்கும் நான் மாணவர்கள்ட்ட கடத்தணும், பேராசிரியர் கடத்தணும், நானும் ரிஃபைன் ஆகும் போது அது வந்து பல்கலைக்கழகங்கள் other external factors also is involved. பர்சனலா பார்க்கும்போது நான் இப்போ முன்னாடிலாம் கூகுளில் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறது, இப்போ நான் சாட் ஜிபிடிலையும் ஓப்பன் ஏஐலாம் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் கூகுள் is becoming அது வந்து செகண்டரி ஆயிடுச்சு. முன்னாடி அது பிரைமரியா இருந்து இன்னைக்கு கூகுள் சர்ச் வந்து செகண்டரி ஆகி ஏஐ சர்ச் தான் அதிகமாயிட்டு வருது. நீங்களே இன்னும் கொஞ்சம் 6 மாசத்துல பாருங்க, நீங்க வந்து கூகுள் சர்ச் கம்மியாயிட்டு ஏஐ சர்ச் தான் அதிகமா, because you know it is giving more information, more reliable and it becomes personalised.
அதுதான் நீங்க ஏஐல பெரிய முக்கியங்க. இப்ப நான் கூகுள்ல போய் நீங்கள் நானும் ஒரே வேர்டை டைப் பண்ணா ஒரு ஸ்டைல்ல வரும். ஆனா ஏஐல நீங்க டைப் பண்ணா உங்களோட பேக்ரவுண்ட், உங்களோட அல்காரிதம் எல்லாம் ஸ்டடி பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த டேட்டாவை கொடுக்கும். அதெல்லாம் அந்த சேஞ்சஸ் நீங்க, நான் உண்மையிலேயே அதை டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தோம். ரெண்டு ரெண்டு கீவேர்ட்ஸை கூகுள்ல டைப் பண்ணா என்ன ஆகுது, நானே என்னோட மேனேஜரும் டைப் பண்ணா என்ன ஆகுது, அதே இது நான் சாட் ஜிபிடில டைப் பண்ணா என்ன ஆகுதுன்னு பார்த்தா கூகுள்ல போகும்போது மோஸ்ட்லி சிமிலரா வரும். ஆனா சாட் ஜிபிடில அதே கொஸ்டின் நான் ரெண்டு பேர் டைப் பண்ணா என்னோட இண்டிவிஜுவல் அல்காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அவுட்கம் கூட. இதெல்லாம் வந்து ஃபேசினேட்டிங் இன்ஃபர்மேஷன். இது வந்து நான் சொல்றது வந்து சிம்பிள் லாஜிக் இன் ஏஐ. அதுவே நமக்கு இவ்வளவு ஃபேசினேட் பண்ணா இமேஜின் இன்னைக்கு மருத்துவத்துறையிலையும் ஜீன் துறையிலையும் அஸ்ட்ராலஜி அஸ்ட்ரானமிலையும் என்ன மாதிரி முன்னேற்றம் நடக்குது பாருங்க. ஸோ இதுதான் நான் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா பாக்குறேன் இந்த துறை.
இப்ப கடைசியா நான் ஒரு கேள்வி, ஆம் இல்லை தான். இப்ப 80கள் இறுதியில வந்து ஒரு கணினியில ஒரு அலை வீச ஆரம்பிச்சது 90கள்ல. அந்த அலையில வந்து இந்திய மாணவர்கள் வந்து குறிப்பா தென்னிந்திய மாணவர்கள் வந்து பிடிச்சுக்கிட்டாங்க. அந்த அலை தான் நம்மளை கொண்டு போய் இன்னைக்கு வந்து அமெரிக்கால கோல் வச்சுறாங்க. இன்னைக்கு வந்து பெருமையா நான் எல்லாரும் நான் ஓட்டு போட்டுட்டேன் அப்படின்னு காரணம் அந்த அலையில போனவங்க. இப்ப வரப்போது அலை இல்லை, ஆழி பேரலை. இந்த ஆழி பேரலையை நம்முடைய இந்திய இளைஞர்கள், குறிப்பாக தென்னாட்டை சேர்ந்தவர்கள், இந்த ஆழி பேரலையை கடந்து விடுவார்களா?
கடந்து விடுவார்கள்.
நன்றி.
எனக்கு அந்த கண்டிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு தகவல் தொழில்நுட்பத்தில் நம்ம முன்னோடியா இருக்கலாம், முதல்ல இருக்கோமா இல்லையா, முன்னோடியா இருக்கலாம். நீங்க சொன்னது போல உலகளாவே நம்மளுடைய பொறியாளர்கள் வந்து மென்பொருள் பர்டிகுலர் IT industry பொறுத்த வரைக்கும் வருவாங்க. இந்த மாதிரி நம்ம இதுக்கு உண்டான அட்வான்டேஜ் நான் சொல்லும் போது tomorrow we will be the forerunner. அதுக்கே உங்களுக்கே தெரியும், நிறைய தமிழக அரசாங்கம் இப்போது ஆரம்ப கட்ட பணிகள் நிறைய எடுத்து வராங்க. நான் முன்னாடி சொன்னபோது இன்னைக்கு இந்தியாவிலே அதிக டேட்டா சென்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட தான் தமிழ்நாட்டு மக்களின் டேட்டாஸ் வந்து அதிகமா ரிலையபிள் டேட்டாலாம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த நான் சொன்ன data science is very very important. In that Tamil Nadu is already forerunner. If we channelise perfectly with some good stakeholders, good brains are going to sit behind this policy making and execution, we will, நம்ம அந்த 1 trillion எக்கானமிலாம் சொல்றேன் இல்லையா, இது அதை வந்து 7 இயர்ஸ்ல அச்சீவ் பண்றத 3 இயர்ஸ்ல கூட அச்சீவ் பண்ணிட்டு industry. It is possible. I am quite looking forward for the change.
Okay sir, ரொம்ப நன்றிங்க சார். நிறைய பல தகவல்களை ஷேர் பண்ணிருக்கீங்க. So very happy to have you on this Ariviyal Arivom program sir. So தொடர்ந்து இனி உங்க எங்களோட நீங்களும் பயணிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். ஒலிவண்ணன் சார், உங்க கருத்து.
ஒரு சிறப்பான வகையில இந்த நிறைய பேருக்கு இன்றைக்கு தெளிவு கிடைச்சிருக்கக்கூடிய அளவுக்கு இந்த இரண்டு தொடர்களும் வந்து திரு எழில்வாணன் அவர்கள் மூலமா சாத்தியமாயிருக்கு. அதை சாத்தியப்படுத்திய பத்மா அவர்களுக்கும் எழில்வாணன் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
ரொம்ப நிறைவான ஒரு உரையாடல் தான். நானும் இந்த உரையாடலுக்காக சில முன்னெடுப்புகள் எடுத்தும் போது அதை பேசும்போது நிறைய புதிய புதிய தகவல் எனக்குள்ளே அந்த என்னோட டேட்டா செட் இருக்கு இல்லையா, அதை வெளிக்கொண்டு வந்து முடிஞ்சது. இது ஒரு அருமையான முன்னெடுப்பு. அறிவியல் அறிவோம்ன்றது நம்ம வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாது. இந்த காணொலியை பல மாணவர்கள், கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் பார்த்து இதுக்கு உண்டான முன்னெடுப்பு. They have to wake up. If they wake up, how fast you wake up and how quick you react, you are going to get the advantage and you are going to be the first beneficiary. So let's all empower them. Thank you very much.